வணக்கம். நாம் லக்னங்கள் வரிசையில் நாம் இன்று கவனிக்கக்கூடிய லக்னம் உலகத்தின் பிரதானமான முக்கியம் கிரகம் சூரியன். இந்த சூரியனின் ஆளுமைக்குள் இருக்கக்கூடிய சக்திகள் என்ன? இந்த பிரபஞ்சத்தின் முதன்மையான கிரகமாக போற்றப்படக்கூடிய சூரிய லக்னங்கள் என்ன விதத்தில் செயல்படும் அப்படின்றத பொதுத்தன்மையான விஷயத்தை இந்த வீடியோ பதிவில் விவரிப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு கிடைக்கும். சிம்ம லக்னம் காலபுருஷத்தின், அது ஒரு நேயர் கேட்டிருந்தார், என்ன சார் இப்போ காலபுருஷம் அப்படின்னு சொல்கிறீங்களே, அது என்னன்றதே ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ காலத்தின் இயற்கையின் தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம சொல்லக்கூடியது தான் காலபுருஷம் அப்படின்றது. ஸோ காலத்துடைய தன்மையை நம்ம விதிமுறை கீழ் சூரியனை மையப்படுத்தி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு இயற்கையுடைய தொடர்புடைய விஷயங்களை அது காலபுருஷ விதி அப்படின்னு சொல்கிறது இயற்கை தத்துவார்த்தம். ஸோ இதில் நம்ம என்ன சொல்லலாம், இது இயற்கை சார்ந்த விஷயங்கள். ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் சொல்கிறோமே, பாதி பேருக்கு பல்வேறு நபர்களுக்கு புரியலாம். ஸோ நம்ம லக்னங்கள் எதுவோ அதுதான் ஒன்றாம் வீடு அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். நம்மளுடைய பண்புகளை நம் தெரிஞ்சுக்கக்கூடியது. ஸோ நான் அந்த லக்னங்களை எப்படி எடுத்து நம்ம கவனிக்கிறதுன்றதை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். இப்போ சிம்ம லக்னத்தை தொடர்ந்து நம்ம கவனிப்போம். இயற்கையின் ஐந்தாம் இடம் அப்படின்றதுல மிக பிரதானமான ஒரு கிரகம் சிம்மம், சூரியனின் ஆட்சி வீடு, ஸ்திர ராசி, கிழக்கை ஆளுமை கொண்ட லக்னம். ஸோ இந்த லக்னத்தில் என்ன விதமான அதிர்வலைகள் ஏற்படும், எந்த விதத்தில் அவர்கள் நன்மையை ஏற்படுத்துவாங்க, அந்த கிரகத்தின் பிரதானமான தன்மை என்ன அப்படின்றத நம்ம முழுசாக முதல் பார்த்தோம்னா, சூரியன்றது இந்த உலகத்தின் முதன்மையான ஒரு சக்தி, ஒரு கிரகமாக போற்றப்படக்கூடியதாக இருக்குது. ஸோ இதில் இருந்து வரக்கூடிய எனர்ஜி தான் நம்மளுடைய வாழ்வியல், மனித உயிர்கள், மற்ற இயற்கை உயிரினங்களுக்கு எல்லா அனைத்துக்குமே மூலாதாரமாக இருக்குது. அங்கே நம்ம கவனித்தோம்னா மக நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூர நட்சத்திரம் நான்கு பாதங்களும், உத்திரம் ஒரு பாதமும் இருக்கும். சூரியனின் ஆளுமை நமக்கு என்ன விதத்தில் நன்மை ஏற்படுத்தும், இந்த ராசி என்ன தத்துவத்தை கொண்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ம தத்துவத்தை கொண்டு இருக்கு. தர்மம் அப்படின்றது எப்பெல்லாம் எந்த இடத்துலலாம் ஒரு கடினமான சூழல் ஏற்படுதோ அந்த இடத்துல தோன்றக்கூடியவர்கள் தான் இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு வலிமை மிக்க சக்தியாக இருக்கும். எந்த இடத்துல ஒரு பிரச்சனைக்குரிய விஷயங்கள் நடக்குது, எந்த இடத்துல பிரச்சனையை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற தெள்ள தெளிவான புத்திகள் கொண்ட நபர்களாக இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவங்க இருப்பாங்க.
இயற்கையாக அங்கே உலகம் சூரியனுக்கான பிரதானமான ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைவருக்குமான வெளிச்சம், பாகுபாடு அற்ற அனைவருக்குமான வெளிச்சத்தை வழங்கக்கூடிய சக்தி சூரியன் தான். நம்ம உடலில் ஓடிட்டுருக்க அந்த எலும்பு மண்டலங்களுக்குள்ள தொடர்புடைய அனைத்து விதமான செயல்பாடுகளும் ஆக்டிவேட் பண்ணக்கூடியதில் பிரதானமாக இருக்கக்கூடியது இந்த சூரியன் தான். சரி, நம்ம என்ன தத்துவத்தின் கீழே நம்ம என்ன விதத்தில் இவர்கள் செயல்படுவார்கள் அப்படின்னு கவனிச்சோன்னா, மக நட்சத்திரம் அப்படின்றது சிம்ம லக்னத்தில் உள்ள கேதுவின் நட்சத்திரம். ஞானகாரகன் சூரியனும் சேரும் பொழுது ஒரு நிழல் கிரகங்களும் போற்றப்படக்கூடிய சக்தியில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அவர்கள் என்ன விதத்தில் இருப்பாங்க அப்படின்னு செயல்படும் போது எந்த விதத்தையும் சரியான கணிப்பின் கீழ் செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த விஷயத்தையும் எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்கிறதா இருந்தாலும் பரிசீலனை செய்து அதை இறுதி முடிவாக எடுக்கக்கூடிய நபர்கள் இந்த மக நட்சத்திரமாக இருப்பாங்க. அதே மாதிரி பூர நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல்பாகவே பூர நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா ப பிடிவாதமான பற்றுகளோடு இருப்பாங்க. எந்த விஷயத்தையும் எந்த காரியத்தையும் தான் நினைத்த விதத்தில் தான் நடக்கணும் அப்படின்ற ஒரு ஆதர்சன சக்திக்குள் ஆட்பட்டவர்களாக இருப்பாங்க. இந்த சிம்ம லக்னம் பூர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆட்டிடியூட் எப்படின்னா வியாபாரங்கள் சார்ந்த விஷயங்களில் மன எண்ணங்கள் அதிக அளவில் ஓட்டம் கொடுக்கும். தான் எதிர்பாலினத்தை கவர்றதுக்காக பல்வேறு விதங்களில் சிரமம் எடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா சுக்கிரன் கலத்திரக்காரகனாகவே போற்றப்படுறதுனால ஆணாக இருக்கட்டும் அல்லது பெண்ணாக இருக்கட்டும் அவர்களுடைய ஆற்றல் எதிர்பாலினத்தை கவர்தல் அப்படின்ற ஒரு தன்மைக்குள்ளே தான் ஆட்பட்டுட்டு இருக்கும். ஸோ பிடிவாதமாக காரியம் சாதிக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. உத்தர நட்சத்திரம் ஒரு பாதம் இருக்கு. சுய ஆட்சி பலம் கொண்ட சூரியனின் ஆட்சி பலம். அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களுக்காக வாழ முடியாத ஒரு நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் உத்தர நட்சத்திரம் தான். என்ன காரணம் அப்படின்னு பார்க்கணும்னா சூரியன் எந்த விதமான பிரதிபலனும் யாருக்கிட்டையும் எதிர்பார்க்காது. தன்னுடைய வேலையை தான் செய்து கொண்டே போயிட்டு இருக்கக்கூடிய இயல்பு கொண்டது. ஸோ மற்ற கிரகங்களுக்கும் தன்னுடைய கதிர்வீச்சுகளை பரப்பிக்கொண்டு இருக்கக்கூடிய சூழல் இந்த ஜாதக நிலைகளை நம்ம கவனிக்கும் பொழுது தெரியும் போது, ஸோ உத்தர நட்சத்திரத்தில் ஒரு நபர் பிறந்தால் அவர் தனக்காக தன் சுயநலங்களுக்காக வாழ ரொம்ப கடினப்படுவார். பிறந்ததிலிருந்தே அதிக அளவில் கட கடினங்களை சந்திக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னங்களில் உத்தர நட்சத்திரங்களாக சாரங்கள் வைத்திருக்கவங்க, ராசியாக வச்சுருக்கவங்க. சரி, பொதுவான குண இயல்புகளை இது ஆண் தன்மை கொண்ட லக்னமே இதில் எப்படி செயல்படக்கூடியதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றல். ஒரு பெண் இந்த லக்னத்தில் தோன்றினால் அவள் சிறந்த ஒரு ஆற்றலை கொண்ட நபராக இருப்பாங்க. எல்லா விதத்திலையும் அரசியல் தொடர்புடைய விஷயங்கள் அவங்க குடும்பம் பாரம்பரியமான ஒரு குடும்பத்தின் பின்னணியில் இருந்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவர்களுடைய வம்சாவளியினர் பல்வேறு தான தர்மங்கள் பண்ணக்கூடிய இயல்பில் இருந்திருப்பாங்க.
இதில் பொதுவாக பெண்கள் பிறக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அதிக அளவில் ஆற்றல் மிக்க நபர்களாக இருப்பாங்க. தன்னுடைய காரியங்கள், தன்னுடைய செயல்கள், எண்ணங்களை ஒருங்கிணைத்து வெற்றி பெறக்கூடிய நபர்கள் மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்த பெண்களாக இருப்பாங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தோற்றத்தை தான் கம்பீரமாக காமிச்சுக்குவாங்க. பட் செயல்களில் வந்து பல்வேறு விதங்களில் ஒரு இடர்பாடுகளை சந்திப்பாங்க. என்னென்னா சூரியனுக்கு ஒரு நெகட்டிவான பாதைகளை தேர்ந்தெடுக்க தெரியாது. சூரியன் எப்பவுமே நேர்மை நேர்மையாக ஒரு விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய கிரகமாக கிரகத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கனால முடிந்தபட்சம் சிம்ம லக்னத்தில் பிறந்த ஆண்கள் நேர்மையாக தான் இருப்பாங்க. அவர்களால் ஒரு தவறான ஒரு வழிக்குள்ளே போய் எப்படியாவது நம்ம மேலே ஏறி வரணுன்ற எண்ணங்களுக்குள்ளே வரவே வராது. அந்த மாதிரி சூழலுக்குள்ளே ஆட்படவும் மாட்டாங்க. எந்த இயல்புகின் கீழே அவர்கள் செயல்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பிரச்சனை சார்ந்த விஷயங்களை தீர்வு பண்ணுறதுல அதிக அக்கறைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்கள் குடும்பத்தில் எந்த வகையிலையாவது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் நடந்துகிட்டே தான் இருக்கும். சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது பணத்தொ பணம் தொடர்பான விஷயங்களாக இருக்கலாம், அல்லது நிலம் நிலங்கள் இடங்கள் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்கலாம். இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன ஒரு ஒரு சூழல வேலை வாய்ப்புகள் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் சுக்கிரனுடைய வீடாக இருக்குது. அங்கே சந்திரன் ஆட்சி வீடுனால நிலையில்லாத வேலைகள், டெம்பரவரிஸ் அப்படின்ற தன்மையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வேலைகளுக்கும் ஆட்படுவாங்க. மேக்சிமம் ஒரு வேலையில் இருக்காங்கன்னா அவங்க ரொம்ப ஒரு நீடித்த வேலையில் இருக்காங்கன்னா அவங்க பெரிய அதிசயமான ஒரு விஷயம். அரசாங்க வேலையில் இருக்கவங்களே அடிக்கடி டிரான்ஸ்ஃபரில் இருப்பாங்க. சிம்ம லக்னத்தில் சிம்ம ராசியில் ஒருத்தர் அரசாங்க வேலையில் இருக்காங்கன்னா அடிக்கடி டிரான்ஸ்ஃபருக்குள்ள ஆட்பட்டுட்டு இருப்பாங்க. பத்தாம் இடம் சுக்கிரனுடைய ஆட்சி வீடு அப்படின்ற போது மிகப்பெரிய சினிமா துறை சார்ந்த விஷயங்கள், கலைத்துறையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆற்றல், நடிகர் நடிகைகள். என்ன காரணம் அப்படின்ற பார்த்தீங்கன்னா சந்திரன் உச்சம் பெறுவது அப்படின்றது அவர்களுக்கு ஒரு விசேஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விரையாதிபதி பத்தாம் இடத்துல உச்சம் பெறுவதுன்றது கடல் கடந்து புகழ் பெறணும் அப்படின்ற ஒரு விதிமுறைகளை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நான்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்றதுல செவ்வாய் வர்றதுனால செவ்வாய் அப்படின்றது அவர்களுக்கு ஆளுமை மிக்க சக்தியை கொடுக்கும். ஏற்கனவே அவர்கள் கம்பீரம், மேலும் கம்பீரத்தை ஈட்டி கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்காம் இட செவ்வாய். ஸோ அவர்கள் தன் தேர்ந்தெடுக்கக்கூடிய அனைத்து விதமான சுக நலன்களும் தனக்கு தன்னுடைய சுய சம்பாத்தியத்தின் கீழே தான் வாங்கணும்னு நினைப்பாங்க. அதற்கான சூழலை அவர்கள் அமைத்து கொள்வார்கள். கேது நான்காம் இடம் உச்சம் பெறுவதனால கொஞ்ச நாள் அவர்களுக்கு ஒவ்வொரு விதத்திலையும் ஒரு பற்றுதல் இருக்கும். திடீர்னு அந்த பற்றுதலை தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. எல்லாத்துலேயும் நீடித்து ஒரு விஷயத்தை நான் கண்டினியூவாக பண்ணுறேன்ற எண்ணங்கள் அவர்களுக்கு வரவே வராது.
ஐந்தாம் இடம் குரு புத்திரஸ்தானம், அவர்களுடைய குலதெய்வம் அப்படின்றது கிழக்கு ஆளுமை கொண்ட தெய்வங்களாக இருக்கும். தகப்பனாரை அதிக அளவில் பாசத்தோடு பார்த்துக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் தகப்பனாரை அதிக அளவில் நேசிக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தகப்பனாருடைய அனைத்து விதமான பண்புகள் அப்படின்றத உள்வாங்கி உள்கிரகித்து பிறவி எடுத்தவர்களாக இருப்பாங்க. அவர்களுடைய முன்னோர்களுடைய தொடர்ச்சி அப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஆறாம் இடம் எதிரி ஸ்தானம் அப்படின்றது சூரிய நட்சத்திரங்களை இருக்கனால எதிரி சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டக்க வரக்கே ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா லக்னாதிபதியாகிய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரமாகி ஆறாம் இடத்தில் மூன்று பாதங்கள் இருக்கனால அவர்கள் எதிரியை வெல்லக்கூடிய அனைத்து விதமான ஆற்றலும் கொண்ட நபர்கள் இந்த சிம்ம லக்னத்தில் தான் பிறந்தவங்களாக இருப்பாங்க. தன் முன்னாடி வரக்கூடிய எதிரி யார், எவன் யார் எதிரியாக இருப்பான் அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய சக்தியும் இந்த சிம்ம லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு இயல்பாகவே ஏற்பட்டுரும். அதே மாதிரி உடலில் நோய்கள் வந்தாலும் அதை அப்படியே விரைவாக குணமடையக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. ஏழாம் இடம் கணவன் ஸ்தானம் மனைவி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சனி தான் ஆளுமையாக இருக்குது. ஸோ திருமண வழியில் பாதிக்கப்படக்கூடிய நபர்களாகவும் இந்த சிம்ம லக்னம் வந்துடுவாங்க. ஏற்கனவே கடக லக்னத்திற்கும் அந்த மாதிரி பாதிப்பு இருக்கும். அதே மாதிரி சிம்ம லக்னத்திற்கும் திருமண வாழ்க்கை அப்படின்றது மனமொத்த ஒரு வாழ்க்கையாக இருக்காது. தம்பதிகளுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன மன வருத்தங்களுக்குள்ளே இருக்கும். பொருளாதாரங்கள் தொடர்பான ஒரு சின்ன சறுக்கல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆணாக இருந்தால் அவங்க ஒரு மைண்ட் செட்டில் பேசிகிட்டு இருப்பாங்க, பெண்ணாக இருந்தால் அவங்க ஒரு மைண்ட் செட்டில் பேசிகிட்டு இருப்பாங்க. இதில் பெண் ஒருத்த சிம்ம லக்னத்தில் தோன்றும் பட்சத்தில் தன்னை தனக்கு கீழ் இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தன் கணவன் தனக்கு கீழே தன்னுடைய பேச்சை கேட்டு நடக்கணுன்ற ஒரு பிடிவாதத்துக்குள் இருக்கக்கூடிய பெண்ணாக இருப்பாங்க அந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க. அதே சிம்ம லக்னத்தில் பிறந்த ஒரு ஆண் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்கு பிறகு தன் மனைவிக்கான முக்கியத்துவத்தை அதிக அளவில் வழங்கக்கூடிய நபராக இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்டுக்குவார், இதை என்ன செய்யலாமா, இதை எப்படி பண்ணலாமான்ற ஒரு ஆலோசனையை கேட்டுட்டு தான் செய்வார். அவருடைய தோற்றம் வந்து கொஞ்சம் கம்பீரத்தை அதிக அளவில் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும் திருமணத்திற்கு பிறகு. எட்டாம் இட ஆயுள் ஸ்தானம் அப்படின்றதுல மீனம் குரு அப்படின்றது வருது. எந்த வகையிலாவது அவர்களுக்கு இதயம் தொடர்பானதோ அல்லது தைராய்ட்ஸ் ப்ராப்ளமோ அல்லது உடலில் குரோமோசோம்ஸ் பாதிப்புகள் அதிக அளவில் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த விதத்தில் கண்டங்கள் வருது அப்படின்றத யாராலையும் எளிதாக கணிக்கவே முடியாது. ஜோதிடத்தில் ஜோதிட சூட்சமங்களில் அதிக அளவில் ஒரு ஒரு மிகுந்த ஒரு ஆளுமை மிக்க லக்னம் அப்படின்றது சிம்ம லக்னம். எட்டாம் இடமாக காலபுருஷத்தின் பன்னெண்டாம் இடம் வர்றதுனால இயற்கை அவர்களுக்கு எந்த விதத்தில் மரணம் வரும், எப்படியான ஒரு சூழலை நம்மளுடைய இயற்கை இறுதி காலங்கள் அமையும் அப்படின்றத அவங்களுக்கே அந்த எண்ணங்கள் அகு மிகுதியாக போயிட்டே இருக்கும். தன்னைத்தானே பரிசோதித்துக்கிட்டே இருப்பாங்க. அவர்களுக்கு தான் அதிக அளவில் ஜோதிட ஞானங்கள் இயற்கையாக வரும், சகுனங்கள் தொடர்பான விஷயங்கள் அதிகமாக வரும். ஒன்பதாம் இடம் தகப்பன் ஸ்தானம் அப்படின்றதுல செவ்வாய் தான் ஆட்சி பெறுது. அங்கே சூரியன் உச்சம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஸோ தன்னுடைய தகப்பனார் இடத்துல தான் உச்சம் பெறுவது அப்படின்றது தகப்பனை விட மேன்மையான ஒரு வாழ்க்கை வாழுன்ற எண்ணத்தை கொண்ட நபர்கள் இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாக வரும். இதனால தான் சில நேரங்களில் சில தகப்பன் சித்திரை மாதங்களில் சூரியன் உச்சம் பெறக்கூடிய அமைப்பில் பிறக்கிறவங்களுக்கு தகப்பனாருடைய சூழல் கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பொருளாதாரங்களோ வேலைவாய்ப்புலையோ எல்லாத்துலேயுமே ஒரு இடர்பாடுகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்த குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா தான் ஒரு அதிகாரமிக்க நபராக இருப்பாங்க. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபம் வருது. எல்லா துறையுமே நாலேஜஸ் இருக்கும். என்ன காரணம்னா லக்னாதிபதி கார்த்திகை நட்சத்திர சாரம் இருக்கனால எல்லா விதமான நாலேஜஸ்க்குள்ளும் அவங்க ஆட்பட்டிருப்பாங்க. சிம்ம லக்னத்தை நீங்கள் வேலை கொடுத்தீங்கன்னா அவர்கள் எவ்வளோ விரைவாக முடிக்க முடியுமோ அவ்வளோ விரைவாக முடிச்சுட்டு ஓய்வுக்கு போயிடுவாங்க. எப்பயுமே வேலை பார்க்குற இடத்துல தூங்கக்கூடிய நபர்களும் இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசியை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. வேலையை அதுக்காக செய்ய மாட்டாங்களான்னா கிடையாது, கண்டிப்பாக செய்வாங்க. எல்லாரும் அஞ்சு மணி நேரம் நாலு மணி நேரம் பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்தில் முடிச்சுட்டு ஓய்வுக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி நிறையா நொறுக்கு தீனிகள் சாப்பிட்ற பழக்க வழக்கங்களும் எப்பயுமே ஏதாவது ஒரு விஷயம் ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு விஷயத்தில் கவனங்களையும் உள்ளே வச்சுட்டே இருப்பாங்க. இயற்கை அவர்களுக்கு ஏதாவது ஒரு துறை சார்ந்த ஆய்வுகள், ஒரு துறை சார்ந்த விஷயங்களில் ஒரு பற்றுதல் வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்கும். நிறையா பேர் வந்து அதில் டாக்டர்ஸாகவும் இருக்காங்க, நிறையா சயின்டிஸ்ட் இருக்காங்க, ரிசர்ச்சர்ஸ் அதிக பேர் இருக்காங்க. விருச்சிகம் ப்ளஸ் ரிஷபம் தொடர்புல இருக்கக்கூடிய பலமிக்க அமைப்பாக இருந்தால் அவர்களுக்கு அந்த ஆற்றலை வழங்கிட்டே இருக்கும். பதினோராம் இடம் மூத்த சகோதர ஸ்தானம் லாபஸ்தானத்தை பார்த்தோன்னா மிகுந்த நன்மை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா மிருகசீரிடம் நாலு ஒம்பது கூடிய அதிபதி அங்கே இருக்கனால மூத்த சகோதரர்கள் வழியில் எப் என்றுமே ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நபர்களாக இருப்பாங்க. அவர்களுடைய சகோதர சகோதரிகள் வந்து கண்டிப்பான முறையில் ஒரு தாய் தகப்பனுக்கு ஈக்குவலான ஒரு செயல்பாடுகளை செஞ்சிட்டு இருப்பாங்க இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்த நபர்களுக்கு. பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம் அப்படின்றதுல சந்திரன் வருது. சந்திரன் பலம் பெற்றிருந்தால் கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல தூக்கத்துக்குள் ஆட்பட்டவங்களாக இருப்பாங்க. சந்திரன் பலவீனப்படும் பொழுது தூக்கமின்மையில் அவதிப்படுறதும் மனசஞ்சலங்களுக்கு ஆட்பட்ட நபர்களாகவும் இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவங்க இருப்பாங்க.
சிம்ம லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு சந்திரன் பலவீனப்படும் பொழுது கண்டிப்பான முறையில் அவர்களுக்கு பல்வேறு விதமான துயரங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்கள் ஜாதகங்களில் சிம்ம லக்னத்தில் நீங்கள் என்ன ராசி பெற்றிருக்கீங்கன்றதை பாருங்கள். இயல்பாக சூரியன் அப்படின்றது எல்லாத்துக்குமான ஒரு பொதுவான கிரகம். அது எல்லா விதமான ஆற்றலையும் உலகத்திற்கு வழங்கிட்டு இருக்கு. அதில் வர்ற எனர்ஜி தான் நம்மளுடைய இந்த உலகத்தில் இருக்க அனைத்து உயிர்களுக்குமே ஒரு புத்துணர்ச்சி, ஒரு எல்லா விதத்தையும் உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ சிம்ம லக்னம் அப்படின்றத ஒரு கம்பீரமான ஒரு செயல்பாடுக்குள் ஆட்பட்டுரும். இவர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, திருமண வாழ்க்கை அப்படின்ற விஷயங்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும். ஏன்னா மனம் மனமுறிவுக்குள் எளிதாக ஆட்படக்கூடிய நபர்கள் இவங்கள தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவர்களுக்கு யோகம் கொடுக்கக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறம், மஞ்சள் நிறம் ரொம்ப யோகத்தை வழங்கும். இவர்கள் தவிர்க்க வேண்டிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் எண் வந்து தவிர்க்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமை யமகண்ட வேளை எட்டாம் எண் அல்லது ஒன்பதாம் எண் நடைமுறையில் இருக்கும் பொழுது மிகுந்த கவனத்தில் இருக்கணும். இவர்களுக்கு யோகம் கொடுக்கக்கூடிய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு வடகிழக்கு திசை மிகுந்த ஆளுமை மிக்க சக்தியை கொடுத்துட்டே இருக்கும், ஆதர்சன சக்தியை கொடுத்துட்டே இருக்கும். இயற்கையாக ஒரு உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதியாகிய சிம்மம் வந்து பலவீனமாக இருந்தால் கண்டிப்பான முறையில் நீங்கள் சூரிய உதயத்தில் எழுந்திருந்து கொஞ்சம் சூரிய உதய கதிர்வீச்சுகளை நீங்கள் கிரகிக்கிறன்றது உங்களுடைய உடலில் பாசிட்டிவிட்டி எனர்ஜியை அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கும். இயற்கையாகவே சூரிய ஒளி அதிக மிகுதியாக இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புகள் எப்பயுமே எல்லா மனிதர்கள் மீதும் நேசம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. அவர்கள் தான் இந்த சொசைட்டியில் பல்வேறு விதத்துலையும் இந்த சொசைட்டியை வந்து ஒரு ஹாப்பினஸாக வச்சுருக்கக்கூடிய நபர்கள். ஒரு இடத்துல ஒரு சிம்ம லக்னம் இருக்கானா அந்த இடம் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலைக்குள்ளே ஏற்பட்டுரும். என்ன காரணம்னா அவர்கள் இயல்பின் கீழே எப்பயுமே தன்னுடைய பணி என்னவோ அந்த பணியை செய்யக்கூடிய குணாதிசயங்களோடு தான் இருக்காங்க. ஸோ இயற்கை அவர்களை தூண்டுதல் பண்ணிகிட்டே இருக்கும். மற்றவர்களை சந்தோஷத்துக்குள் ஆட்படுத்தணும், மற்றவர்களுக்கு நன்மை செய்யணும் விளைவிக்கக்கூடிய ஒரே ஒரு லக்னம், மற்றவர்களுக்கான வாழ்வியலுக்குள்ளே தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு பிரதானமான சக்தி கொண்ட கிரகம் லக்னம் சிம்ம சூரியன் தான். ஸோ சூரியனை போற்றுவோம். நாம் சூரியன் நம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்திலையுமே நன்மை விளைவிச்சிட்ருக்க. ஸோ இந்த சூரிய லக்னத்தை சிம்ம லக்னத்தை போற்றுவோம். அந்த நபர்கள் நம்ம பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா நம்ம ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட வேலை செய்கிறோம் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். ஸோ நம்ம அடுத்த வீடியோ பதிவில் ஒரு இந்த உலகத்தின் பேராற்றல், இந்த உலகத்துடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும், இந்த உலகத்தையே ஒரு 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 ஆட்டு ஆட்டி வைக்கக்கூடிய லக்னம் கன்னி லக்னம்.
அந்த லக்னத்தை பற்றி அடுத்த வீடியோ பதிவில் நான் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சிம்ம லக்னமாக இருந்தால் இந்த வீடியோ பதிவுடைய பலன்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்கள் நண்பர்கள் வீடியோ சிம்ம லக்னமாக இருந்தால் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.